ஸோ நாலாம் கேள்வியை பாருங்க. என்னவா, மாணவன் ஒருவன் வாகனம் ஒன்றின் ஆர்முடுகளை துணிய படத்தில் காட்டியவாறு ஒழுங்கு செய்தான். அமைப்பின் தளங்கள் ஒப்பமானவை. நீளா லேசான இழை கப்பிகள் ஒப்பமானவை ஆகும். திணிவு அடையும் உயரத்தை வைத்து பேச்சு தமிழ்ல எழுதியிருக்கார். சோ எனது திணிவு அடையும் உயரத்தை வைத்து ஆர்முடுகளை துணி கணிக்கின்றான். சரி, இப்ப அந்த இதுக்குள்ள ஒரு திணிவு இருக்குது. இதுதான் அவற்றை வெஹிக்கிள். இப்ப இது அக்சலரேட் பண்ணிக்க இது பின்னுக்கு போகும். இது எவ்வளவு ஹைட் பின்னுக்கு போகுதோ அந்த ஹைட்டுக்கு ஏத்த மாதிரி இவர் என்ன செய்யறார், இது இந்த ஆர்முடுல கால்குலேட் பண்றார். அப்ப இது ஏறுற ஹைட்டை வச்சுக்கொண்டு கால்குலேட் பண்றார். இப்ப இதுல இந்த ஹைட் எல்லாம் எப்படி அளக்கிறார் அதெல்லாம் இங்க சொல்லல, உங்களுக்கு கேட்கவும் இல்லை தானே, அதனால சிக்கல் இல்லை. ஜஸ்ட் ஒரு சும்மா கன்செப்ட். இந்த எக்ஸ்பெரிமெண்டலா எவ்வளவுக்கு பாசிபிள் சொல்லல அது, பட் கன்செப்டின் படி செய்யலாம். பார்ப்போம். இவன் முதலாவது என்ன கேட்கிறார், நியூட்டனின் இரண்டாம் விதியை கூறுகிறார். சோ நியூட்டன் செகண்ட் லா என்ன சொல்லுது? இரண்டாம் விதி என்ன சொல்லுது? ஒரு பொருள் மீது அழுத்திய விசை, தொகுதி மீது, ஒரு தொகுதி மீது அழுத்திய விசை அதன் உந்தமாற்று வீதத்திற்கு நேர்விகித சமனாகும். இல்லையா? ஒரு தொகுதி மீது அழுத்திய விசையானது, ஒரு தொகுதி மீது தொழிற்படும் புற விசையானது அதன் உந்தமாற்று வீதத்திற்கு நேர்வீத சமனாகும். Okay, right. Rate of change of momentum of a body or of a system is directly proportional to the external force acting on the system. Rate of change of momentum of a body, rate of change of momentum of a system is directly proportional to the external force acting on the system. External force acting on the system.
ஒரு தொகுதி மீது பிரயோகித்த புறவிசையானது அல்லது அழுத்திய விசையானது, ஒரு தொகுதி மீது பிரயோகித்த புறவிசையானது அதன் உந்தமாற்று வீதத்திற்கு நேர்விகித சமனாகும். அதன் உந்தமாற்று வீதத்திற்கு நேர்விகித சமனாகும். ரைட். அடுத்தது இலையில் தாக்கும் விசைகளை குறித்து காட்டு. இந்த ஸ்ட்ரிங்ல இருக்கிற டென்ஷனை மார்க் பண்ணட்டாமா? எப்படி? இதுல ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், எப்படி இது கீழே இழுக்கு, இதை மேல தூக்கும், அந்த புள்ளியை பிடிச்சி கீழே இழுக்கும் டி. இங்கேயும் டி, இங்கேயும் இல்லையா? ஸோ இந்த இதுல இருக்கிற ஃபோர்ஸை மட்டும் தான் கேட்டுவார், இந்த ஸ்ட்ரிங்ல இருக்கிறத மட்டும்தான். அப்ப இதை நாளைக்கு குறிச்சுக்கணும். இப்ப தேர்ட் பார்ட் என்ன கேட்கிறார்? தொகுதி இயங்க விடப்படு தொகுதியின் ஆர்முடுகல். ஸோ இப்ப அக்சலரேஷன் ஆஃப் the system என்ன கேட்கிறார். ரைட். உண்மை அந்த கேள்விப்பிள்ளை என்ன இங்கிலீஷ் மீடியத்தில் என்ன கேட்டிருக்கு? So calculate the acceleration of the system when allowed to move to the move the system. சிக்கல் என்ன? ஏன் என்ன கேட்டிருக்கணும்? தொகுதி இயங்க விடப்படின் திணிவுகளின் ஆர்முடலை காண்க, அல்ல வாகனத்தின் ஆர்முடலை காண்கன்னு கேட்கணும். சிஸ்டத்தின் அக்சலரேஷன் என்று கேட்டால் அது வேற இல்லையா? அப்ப கேள்வியை நீங்க மாத்தி விடுங்க. ஏன் நான் சிஸ்டத்திலே கண்டு காட்டுறேன், நீங்க கேள்வியை மாத்தி விடுங்க. தொகுதி எங்க விடப்படின், தொகுதி எங்க விடப்படின் திணிவினது இல்லையா? திணிவினது இல்லையா? கோள வடிவத்தின் ஒரு பகுதி இல்லையா? திணிவுகளின் அதை எல்லாத்தையும் சேர்த்து திணிவுகள் வைங்க. சோ திணிவுகளின் ஆர்முடுகளை காண்க. தொகுதி இயங்க விடப்படின் திணிவுகளின் ஆர்முடுகளை காண்க. So if the system is allowed to move, find the acceleration of the masses.
ஓகே, ரைட். அதுக்கு தான் இப்ப ஆன்சர் சொல்லலாம். நீங்களே அதுக்கு தான் கொடுத்துருக்காரு. எப்படின்னா இது கீழ் நோக்கி அக்சலரேட் பண்ணும், இது இங்கால அக்சலரேட் பண்ணும், இது இது ஆரம்பிடுவாள், இது இது ஆரம்பிடுவாள். ஓகே, ஸோ இவர் வந்து இங்க வந்திருப்பார். ஸோ இங்க ஒரு இடத்துல இருக்கார். இப்ப இதுல இது 6 கிலோகிராம்னு வந்துட்டார். உள்ளுக்கு இருக்கிற மேஸும் இதுவும் தரையில்லை, பட் கீழுக்குள்ள பேராகிராஃப்ல வந்திருக்கார். ஸோ இது இந்த மேஸ் வந்து 1.5 கிலோகிராம், இது 0.5 கிலோகிராம். ஆமா, ஆல் டுகெதர் 2. இப்போ நான் என்ன செய்வேன், இந்த 6 கிலோகிராமுக்கு போட்டீங்கன்னா டவுன்வர்ட் டிரெக்ஷன், 6 கிலோகிராமுக்கு கீழ் நோக்கி F7MA போட்டீங்கன்னா அங்க 60 மைனஸ் டி. நீங்க உங்க விசை ஃபோர்ஸஸ் வேணுமெண்டா, மற்ற ஃபோர்ஸஸ் எல்லாம் வேணுமெண்டா இந்த படத்துல கீறப்படாது. ஏன்? இது எந்த படம்? ஸோ மேல் கேள்வின்னு ஆன்சர், செகண்ட் பார்ட்னு ஆன்சர். நீங்க இதுல ஒன்று வந்து 60 குறிச்சிங்கன்னா நல்லது இல்லையே. அவர் அந்த டீயை மட்டும்தான் இந்த படத்துல எதிர்பார்க்கிறார். அதனால அதை குறிக்கல நான். 60 minus T is equal to 6 into A. அப்புறம் இது இந்த 2 கிலோகிராம் இல்லையா, 1.5 kilogram plus 0.5 kilogram, இது ரெண்டுக்கும் சேர்த்து ஹொரிசோண்டலா F is equal to MA போறோம். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து பார்க்க இதுல இருக்கிற ரியாக்ஷன்கள் கேன்சல் ஆயிரும். எப்படி? இதால இதுக்கு ஒரு ரியாக்ஷன் வேறு, இதால இதுக்கு கொண்டு வேற, அது ஒண்ணு ஒண்ணு கேன்சல் ஆயிரும். இப்ப இதுல ஆக்ட் பண்ற ஃபோர்ஸ் என்னன்னு கேட்டா இந்த டி மட்டும்தான். அப்ப T is equal to total mass வந்து 2 kilogram into acceleration A. இது ரெண்டையும் என்ன செய்வோம், ஆட் பண்ணி விடுவோம். ஸோ 1 + 2ல எத்தனை வரும்? 60 is equal to 8A. Then 8A is equal to 60 by 8, 15 by 2, 7.5 ms minus 2. Okay, so இதான் கேட்ட கேள்வி. பட் தொகுதியின் ஆறு ரெண்டு கேட்டா, அக்சலரேஷன் ஆஃப் the system என்று கேட்டா என்ன வேணுமெண்டா, இது இந்த சிஸ்டம்ன்றது எங்கேயோ இடத்துல இருக்கிற சென்டர் ஆஃப் மேஸ் எவ்வளவு? 6 கிலோகிராம், இங்க 2 கிலோ, 8 கிலோகிராம். இப்ப இந்த 8 கிலோகிராம் அக்சலரேஷன் என்னதான் கேள்வி. அது எப்படி காணணும்? அதுக்கு ஹொரிசோண்டல் ஒரு அக்சலரேஷன் இருக்கும், வெர்டிகல் ஒரு அக்சலரேஷன், அது என்ன ரிசல்ட் கொடுக்கணும். இல்ல நீங்க சிஸ்டத்துக்கு ஏதோ ஒரு டிரெக்ஷன்ல அக்சலரேஷன் கொடுக்குறீங்களா, நாட் என்ன போடுவீங்க? சிஸ்டத்தின் force, resultant force 8A naught. அது என்னத்துக்கு ஈக்குவல்? ஒவ்வொன்றையும் ரிசல்டன்ட் ஃபோர்ஸ். ரிசல்டன்ட் ஃபோர்ஸ் என்ன? எம் இன்டு ஏ. அப்ப 2 இன்டு 7.5, இது 2 இன்டு ஏ.
இது இந்த பக்கம் பிளஸ் இது downward direction, mass into acceleration 6 into 7. இதுக்கு ரிசல்ட் என்ன கண்டுபிடித்தீங்கன்னா அதுதான் என்ன அக்சலரேஷன் ஆஃப் the system. இதுக்கு என்ன கொடுக்கிறது? ஸோ இந்த பக்கம் 15, அப்புறம் இந்த பக்கம் என்ன 12 பைக்னா 15 into 3 45. இது 8 ஏ நோட். அப்புறம் இதை கண்டுட்டு 8 ஆல டிவைட் பண்ணி விட்டீங்கன்னா அக்சலரேஷன் ஆஃப் the system வரும். உதை கேட்டிருந்தா இப்படிதான் செய்வான். அது இல்லையே கேட்டது, அங்க கேட்டது acceleration of the masses. So திணிவுகளின் ஆர்முடலை காண்க கேட்டபடியா பெற்றுக்கோணும். அதான் கேள்வியை மாத்திருக்கார். எப்படி காண இது தேவையில்லை. நான் படிச்சிருக்கேன் இது எதனால இல்லை தொகுதி இந்த ஆறுமுடுகளை வச்சுக்கொண்டு. இப்ப அடுத்த கேள்வி பாருங்க. என்னவாம்? படத்தில் காட்டப்பட்டுள்ளது கோள வடிவத்தின் ஒரு பகுதியை குறிக்கிறது. ஒப்பமானது. அதன் ஆரை 50 சென்டிமீட்டர் ஆகும். அதன் திணிவு 1.5 கிலோகிராம் ஆகும். அதனுள் 0.5 கிலோகிராம் திணிவுடைய பொருள் ஓய்வில் உள்ளது. அதை நான் எடுத்துட்டேன் ஆல்ரெடி. தொகுதி இயங்க விடப்படின் 0.5 கிலோகிராம் திணிவு எச் உயரத்தில் உள்ளது. இப்ப இது எச் உயரத்துக்கு வந்துட்டாமா? நான் இப்ப இன்னொரு டயகத்துல கேடுறேன். இப்ப இது இதுல இருந்து எச் அண்ட் ஹைட்டுக்கு வந்துட்டுது. ஸோ இது இந்த ரேடியஸ் என்ன? அப்ப இது இந்த ஆரை வந்து 60 சென்டிமீட்டர், 50 சென்டிமீட்டர். இப்ப என்ன கேட்கிறார்? 0.5 கிலோகிராம் திணிவின் நிலையை அதன் நிலையை குறித்து அதில் தாக்கும் விசையை குறித்து காட்டுக. இதுல இந்த திணிவுல மட்டும் இதுல குறிச்சிட்டு இதுல என்னென்ன விசை வெளிப்படும்? இது இந்த எம்ஜி இருக்கும். அதே நேரம் இந்த சர்ஃபஸ் இருக்குல்ல, இதுக்கு ஒரு ஃபோர்ஸை கொடுக்கும். ஸ்மூத் சர்ஃபஸ் என்றபடியா ஸோ நார்மல் ரியாக்ஷன் இதுக்குள்ளால போகும், சென்டருக்குள்ளால போகும். அப்ப இங்க இந்த ஆறும் இந்த எம்ஜியும் தான் கொடுவோம். அப்புறம் என்ன இருக்கிறார்? நியூட்டனின் இரண்டாம் விதியையும் நிலைக்குத்து சமநிலையும் கருத்தில் கொண்டு இரண்டு சமன்பாடுகளை எழுதுக. இப்ப நியூட்டன் செகண்ட் லோவையும் பாவிக்கலாமா, ஸோ ஈக்குலிபிரியத்தையும் பாவிக்கலாம், வெர்டிகல் ஈக்குலிபிரியத்தையும் பாவிச்சு ரெண்டு ஈக்குவேஷன். இப்ப இந்த ஆங்கிளை நான் டீட்டான்னு எடுக்கிறேன். நீங்க எங்கேயும் எடுக்கலாம், நான் இப்ப நிலைக்குத்தோடு எடுக்கிறேன். இந்த ஆங்கிள் டீட்டான்னு எடுத்தா இப்ப வெர்டிகல் ஈக்குலிபிரியத்தை கன்சிடர் பண்ணீங்கன்னா என்ன வரும்? வெர்டிகல் என்ன force? R cos theta. R cos theta வந்து எம்ஜி கேட்கும். Okay, R cos theta is equal to இது வெர்டிகல் ஈக்குலிபிரியத்தை கன்சிடர் பண்ணி. இனி இது அக்சலரேட் பண்ணதல்லோ, இவர் அக்சலரேட் பண்ணினா இது ஏன் அக்சலரேஷனோட போனா இதுக்கு ஏன் அக்சலரேஷனோட போகும். அப்ப அதுக்கு இந்த டிரெக்ஷன்ல F is equal to ma போகும். என்ன force? R sin theta. Horizontal force என்ன? ஆர் என்ன மற்ற component R sin theta is equal to m into acceleration a. இப்ப நான் என்ன செய்வேன்? செகண்ட் ஈக்குவேஷனை ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் டிவைட் பண்ணிடும். ஆர் ஆர் போயிடும். சைன் தீட்டா ஓ கொஸ் தீட்டா என்ன? Tan theta. இங்க எம்எம் போயிடும், வே ஓவர் ஜி. இப்ப எங்களை கேட்டது என்ன? நான் தேவையில்லாம இந்த கால்குலேஷன் செய்தேன். ரெண்டு ஈக்குவேஷனை பிறகு சொன்னவர் எடுத்துட்டேன். இரண்டு சமன்பாடுகள் ஜி பை ஏ ஓ. நான் இது ரெண்டோட விட்டா காணும் ஈக்குவேஷன் தான் எடுக்க சொன்னேன். இதைத்தான் இதால டிவைட் பண்ண. அப்ப ஏ பை ஜி என்ன வேணும்? Second equation divide by first equation. Right. இப்ப எங்களுக்கு அது வேணாம். இப்ப இதிலிருந்து 0.5 கிலோகிராம் உயரத்தை காண்க. உயரத்தை காண்க.
என்ன வரும்? இப்ப இங்க இது டீட்டான்னு இந்த ஆங்கிள் டீட்டா இல்ல, இது எவ்வளவு ஹைட்? இவ்வளோ ஆர். இது ஹெச் என்னது எவ்வளவு? ஆர் மைனஸ் ஹெச். இது ஆர். இப்ப கொஸ் தீட்டா எழுதினீங்க, cos theta is equal to r minus h over r. It's simple. R minus h over r. இப்ப எனக்கு cos theta வேணும் இல்லையா? அப்ப இது 50 minus h over rன்னு வந்துடும். இப்ப இந்த cos thetaக்கு வெளியே போடணும். இப்ப நான் அங்க இருந்து நான் என்ன செய்யறேன்? செகண்ட் ஈக்குவேஷனை ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனா டிவைட் பண்றேன். Tan theta is equal to a over g. A எவ்வளவு? A முன்னு கண்ணாங்க எவ்வளவு வந்தாடா? 7.5. Yeah, 7.5 by 10. அப்ப 0.75, 3 by 4. Tan theta 3 by 4 cos theta எழுதலாம்ல. இது 3, இது 4, இது 5. அப்ப cos theta என்ன? 4 by 4. இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் செய்யுங்க. இது 50 தானே. ஸோ இந்த 5 ஆல் டிவைட் பண்ண 10. இதை கொண்டு வாங்க. 40 is equal to 50 minus h. Then h is equal to 10 centimeter. R வந்து சென்டிமீட்டர், h centimetre. பிறகு என்ன கேட்கிறார்? இப்பரிசோதனையில் ஆர்முடுகளுக்கும் எச்சுக்குமான பெருமானங்களை பெற யாது செய்வீங்க? என்ன? சோ கணக்க வேல்யூவை சேஞ்ச் பண்ணி காண்றதுக்கு என்ன செய்வீங்கன்னு கேட்கிறார். ஆர்முடுகளுக்கும் எச்சுக்கும். அப்ப நீங்க ஆர்முடுகளை மாத்தினா தான் இந்த எச்சை மாத்தலாம். எப்படி ஆர்முடுகள் அக்சலரேஷனை மாத்துறது? இது இந்த சிஸ்டத்தை மாத்த இயலாது. அப்ப எங்கள்ட்ட இருக்கவே இருக்குது அந்த 6 கிலோகிராம் இல்லையா? இந்த 6 கிலோகிராம் இந்த மேச மாத்துனீங்கன்னா சரிதானே? அப்ப என்ன சொல்லுவீங்க? 6 கிலோகிராம் திணிவின் பெறுமதிகளை மாற்றம் இல்லையா? 6 கிலோகிராம் திணிவின் பெறுமதிகளை மாற்றம் by changing the value of 6 kilogram.
ஓகேவா? என்னன்னா இது நார்மலா இப்படி எக்ஸ்பெரிமெண்டோட இது பேஸ் பண்ணி இல்லை, பாரு நார்மல் கால்குலேஷன் தான் வந்திருக்கு, கேள்வியை போட்டிருக்கேன். ஸோ இந்த கேள்வி மிஸ், ஏதோ ஒரு கேள்வி மிஸ் ஆயிட்டாமா? இல்ல இல்ல, அது 6உம் 7உம் அவர் தான் குழப்பம். அவர் 6ல கோவை எழுத சொல்றார், 7க்கு தான் நெச்ச காண சொல்லி கேட்கிறார். ஓகே, அது ரெண்டு குழப்பமா இருக்குது. இது எழுதி போட்டு 7க்கு இந்த ஆன்சர் எழுதுவீங்க. ஏன்னா இதுல 6லயும் வச்சு எழும் உயரத்தை காண்கன்னு கேட்கிறார், பிறகு 7 கொஸ்டின்லையும் ஹெச்சின் பெறுமதியை காண்கன்னு கேட்கிறார். அங்க ஈக்குவேஷன்ல கேட்டுட்டு இங்க வச்ச கண்டுக்கணும். ஓகே, செட்டாவது ஆன்சர் 6 கிலோகிராம் திணிவின் பெறுமதிகளை மாற்றுவதன் மூலம். 6 கிலோகிராம் திணிவின் பெறுமதிகளை மாற்றுவதன் மூலம். ரைட், ஓகே, இது ரெண்டும் தான் இந்த ஸ்ட்ரக்சர் கேள்வி.